Hello friends, welcome to my channel. இங்கே வந்து விஜய் தாத்தா எல்லாம் பேசினே இருக்கிற டைமில் வந்து இங்கே வெண்ணிலாவோட மாமா வந்து வெளியே நிற்பார். உடனே வாங்க உள்ளே வாங்க, ஏன் வெளியவே நிற்கிறீங்கன்னும் போது விஜய் போய் அப்படியே கூப்பிட்டுன்னு வருவார். ஏன் வெளியவே நிற்கிறீங்கன்னும் போது, இல்லை என்னை மன்னிச்சிடுங்க, நான் பசுபதி கூட சேர்ந்து உங்களை ரொம்ப நான் தப்பான புரிஞ்சுக்கினேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு அப்படியே நின்று நிற்கிற டைமில் விஜய் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் உட்காருங்கன்னும் போது உட்காரவே மாட்டார். இல்லை நீங்கள் வெண்ணிலாவை கூப்பிடுங்க, நான் கூப்பிட்டுன்னு போயிடுறேன். என்ன மணி என்ன டைம் ஆகுது, இந்நேரத்துக்கு போய் கூப்பிட்றீங்களா, அந்த பொண்ணுக்கே உடம்பு சரியில்லை வெண்ணிலாவுக்கு, நாங்கள் இப்போ தான் படுக்க வச்சுட்டு வந்தோம், நீங்கள் இருங்க காலையில் போவீங்கன்னு. இல்லை இல்லை எங்கள் ஊருக்கு இந்நேரத்துக்கு பஸ் இருக்குது, நாங்கள் போகிறோம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் முகத்தை பார்க்கவே என்னால் பேச முடியல, நீங்கள் என்னன்னா இவ்வளோ நல்லவங்களாக இருக்கிறீங்களேன்ட்டு வெண்ணிலாவோட மாமா சொல்லவும் விஜய் வந்து ஒரு ஜென்யூன் காமிக்கிறார். அதெல்லாம் நடந்ததெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு ஃபன் மூமெண்ட்டுன்னு விட்டுருங்க, இப்போ என்ன நடக்குதோ அதை மட்டும் பேசலான்ட்டு அப்படியே அவரை பிடிச்சி சேரில் உட்கார வைக்கிறாருங்க. விஜய்னாலே மாசு தானே. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன்.